ரியோ பாராலிம்பிக் போட்டிகளில் ஆண்களுக்கான 100 தர 4 அஞ்சலோட்டப் போட்டியில் பிரேசில் அணி தங்கம் வென்றுள்ளது. டேபிள் டென்னிஸ் போட்டியில் மகளிர் பிரிவில் குரேஷிய நாட்டு வீராங்கனையான சென்ட்ரியா பவோவிக் தங்கம் வென்றார். 2009ஆம் ஆண்டு இதே போட்டியில் தங்கப்பதக்கம் வென்ற சென்ட்ரியா கார் விபத்து காரணமாக மரணப்படுக்கையில் இருந்து மீண்ட நிலையிலேயே மீண்டும் பரா ஒலிம்பிக் போட்டிகளில் கலந்து கொண்டு தங்கம் வென்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மெதுவாக குதிரையோட்டும் போட்டியில் நோர்வே வீராங்கனை ஆன் கத்தரின் லூபே தங்கம் வென்றுள்ளார். இது அவர் இந்த போட்டியில் பெற்ற முதலாவது ஒலிம்பிக் தங்கப்பதக்கமாகும். லுபேயின் மாணவியொருவருக்கு சொந்தமான குதிரையிலேயே அவர் போட்டியில் கலந்து கொண்டிருந்தார். குறித்த மாணவி விபத்தொன்றில் உயிரிழந்ததை அடுத்து அவரது குதிரையை போட்டிக்காக லுபேக்கு அவரது பெற்றோர்கள் வழங்கியுள்ளார்கள். இதேவேளை ஆண்களுக்கான ஈட்டி எறிதல் போட்டியில் புதிய உலக சாதனையை படைத்து தேவேந்திர ஜிஹாஜாரியா இந்தியாவிற்கு மற்றுமொரு தங்கம் வென்று கொடுத்துள்ளார். இதே போட்டியில் இவர் 2004ஆம் ஆண்டு ஏதென்ஸ் பரா ஒலிம்பிக் போட்டியிலும் தங்கம் வென்றிருந்தார். இன்று 63.97 மீட்டர் தூரம் ஈட்டியை எறிந்து புதிய உலக சாதனையை படைத்தார். ஜிஹாஜாரியா 8 வயதில் மரமேறும் போது மின்கம்பியை தொட்டதால் அவரது இடது கையை இழந்துள்ளார். இதேவேளை அகதிகளுக்கான பரா ஒலிம்பிக் அணியில் கலந்து கொண்ட சிறிய நீச்சல் வீரர் இப்ராஹிம் அல் உசைன் 50 மீட்டர் ஃப்ரீ ஸ்டைல் போட்டியில் தங்கம் வென்றுள்ளார். சிரியாவைச் சேர்ந்த இவர் 2014ஆம் ஆண்டு ஆபத்தான படகு பயணத்தை மேற்கொண்டு துருக்கி ஊடாக கிரேக்கம் சென்றடைந்தார். அங்கு அவருக்கு அகதி அந்தஸ்து வழங்கப்பட்டுள்ள நிலையில் பரா ஒலிம்பிக் போட்டியில் அவர் பங்கு பற்றியுள்ளார்.